ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது சகோதர ஒற்றுமை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மேஷ லக்னத்தில் ஆரம்பித்து ஒவ்வொரு லக்னமாக இளைய சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடம் மூன்றாம் இடம், மூத்த சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடம் பதினொன்றாம் இடம். இன்றைய சூழ்நிலையில் சமுதாயத்திலும் சகோதர ஒற்றுமை தனிப்பட்ட முறையினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சமுதாயத்திலும் சகோதர ஒற்றுமை என்பது காலகாலத்துக்கும் முக்கியமானது. நமது இதிகாச புராணங்களான ராமாயணம், மகாபாரதம் சகோதர சகோதர ஒற்றுமை பற்றித்தான் முழுக்க முழுக்க சொல்லியிருக்கும் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். ஒவ்வொரு லக்கணத்திற்கும் சகோதர ஒற்றுமையை எப்படி ஏற்பட போகிறது என்பதை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவர்கள்தான் சகோதர சகோதரிகள். சக உதிரம் என்பதுதான் சகோதரன் என்பதே அர்த்தம். ஒரு காலத்தில் ஐம்பது நாற்பது வருடங்களுக்கு முன்னால் ஒவ்வொரு வீட்டிலும் குறைந்தது நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு குழந்தைகள் இருந்தார்கள். இன்று படிப்படியாக குறைந்துவிட்டு கிட்டத்தட்ட இரண்டு இல்லை என்றால் ஒன்று என்ற லெவலில் தான் இருக்கிறது. அந்த ஒரு குழந்தைக்கு சகோதர ஒற்றுமை என்பது என்னவென்றே தெரியாது, அது வேற விஷயம். சகோதரர்களாக சகோதரிகளாக இருக்கின்றவர்கள் கூட பலர் சமுதாயத்தில் நாம் பார்க்கிறோம். நிச்சயமாக ஒட்டு உறவு இல்லாமல் இருக்கின்றார்கள். எந்த ஒரு விசேஷங்களிலும் கூட முறையாக அழைப்பதில்லை. சகோதர சகோதரிகளை எந்த ஒரு நிகழ்வுகள் இருந்தாலும், அதாவது வந்து திருமணமோ கிரகப்பிரவேசமோ பிறந்த நாள் விழாக்களோ அல்லது ஒரு தொழில் சார்ந்த கூட்டங்களிலோ அல்லது ஒரு பணியில் இருந்து ஓய்வு பெறு ஓய்வு பெறுகிறார் என்று வைத்து கொண்டாலும் ரிட்டையர்ட் ஆகும் பொழுது நடத்துகின்ற ஃபங்க்ஷன்களிலோ எதிலுமே சகோதர சகோதரிகள் கூட கூப்பிடாம கூப்பிடாமல் தவிர்த்து விடக்கூடிய பலரை நாம் பார்க்கின்றோம். தனது செல்வத்தையும் செல்வாக்கையும் தனது பக புகழையும் பணத்தையும் தான் குடும்பத்தில் உள்ளவர்கள் மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும். அதாவது தான் மனைவி, தனது மக்கள், குழந்தைகள் மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும். மற்றவர்கள் குறிப்பாக சகோதர சகோதரிகள் கூட அனுபவிக்க அனுமதிப்பதில்லை. சகோதரன் சகோதரி என்று வெளியிடத்தில் கூட அறிமுகப்படுத்த தயங்கக்கூடிய மக்களையும் நான் பார்க்கிறோம். தனது கூட பிறந்தவர்களே இவர்களால் தகுந்த உதவி செய்யாதவர்கள் மற்ற நண்பர்களுக்கோ இந்த சமுதாயத்திற்கோ எப்படிப்பட்ட உதவிகளை செய்வார்கள் என்பது அவரவர்கள் மனதிற்கே தெரிந்த விஷயமாகும். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், சகோதர உறவு என்பது இறைவனால் கொடுக்கப்படுகின்ற சொந்தம். அது நாம் தான் யா இறைவன் நாம் தான் விரும்பி இவர்தான் அண்ணன், இவர்தான் அக்கா, இவர்தான் தம்பி, தங்கை என்று கிடைக்கக்கூடிய உறவுகள் அல்ல. அது நம் விதிவசத்தால் இவர் அண்ணனோ அக்காவோ அண்ணனோ தம்பிகளோ பிறக்கின்றார்கள். ஒரு தாயில் வயிற்றில் பிறந்து ஒரு பாலை உண்டு உறவாடி ஒட்டி உறவாடி ஒரு பிற்காலத்தில் திருமண வயதிற்கு பிறகோ ஒரு சிலர் திருமணத்திற்கு முன்னாலோ சகோதர உறவு என்றால் என்ன என்று கேட்கின்ற அளவிலே பலரை நாம் இந்த சமுதாயத்தில் பார்க்கிறோம். ஒரு சிலர் ரொம்ப குறுகிய அளவில் பர்சன்டேஜாக சகோதர ஒற்றுமை நாம் சமுதாயத்தில் பார்க்கின்றோம்.
உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடத்தில் நீங்கள் உங்களுடைய கௌரவத்தை காட்டக்கூடாது. நீங்கள் பதவியில் இருக்கலாம், பெரும் செல்வந்தராக இருக்கலாம், அல்லது பெரிய படித்த மேதையாக மேதையாக இருக்கலாம், சமுதாயத்தில் நீங்கள் போற்றக்கூடிய இடத்தில் இருக்கலாம். ஆனால் நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் நான் இந்த நிலையில் இருக்கிறேன் பார் என்கின்ற வார்த்தை மனதாலும் கூட நீங்கள் உங்கள் சகோதர சகோதரிகளிடத்தில் நிச்சயமாக காட்டக்கூடாது. அது நிச்சயமாக மிகப்பெரிய தவறு, அது சாஸ்திர விரோதம். காரணம், அவர் உங்கள் உடன் பிறந்தவர்கள், அக்காவோ அண்ணனோ தம்பியோ தங்கை, அவர்களிடத்தில் நீங்கள் உறவைத்தான் நீங்கள் முதன்மைப்படுத்த வேண்டுமே தவிர நான் இந்த இடத்திலே இருக்கிறேன் என்பது அவரிடத்தில் உங்களுடைய பெருமையை பேசினால் அது மிகப்பெரிய ஆபத்தாக முடியும் என்பதை நீங்கள் நிச்சயமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். சகோதர ஒற்றுமை இருப்பதற்கு என்ன காரணம், இல்லாமல் போவதற்கு என்ன காரணம் என்பதுதான் நாம் ஒவ்வொரு லக்னத்திற்கும் இப்போது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். இப்படி இருந்தால் நிச்சயமாக சகோதர ஒற்றுமை இருக்கும், இப்படி இருந்தால் சகோதர ஒற்றுமை இருக்காது, இப்படி இருந்தால் தொட்டும் தொடாமலும் போவார்கள் என்ற அளவிலே தான் இன்று சமுதாய இந்த சமுதாயம் இருக்கின்றது. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், சகோதர ஒற்றுமை என்பது, சகோதர பாசம் என்பது இன்றியமையாதது. நிச்சயமாக ஒரு ஆபத்து, ஒரு பிரச்சனை, ஒரு ஆபத்து என்றால் சொல்வார்கள், தான் ஆடவில்லை என்றாலும் தான் சதையாடும் என்று சொல்கின்றவர்களை நாம் பார்க்கிறோம். அப்படி கஷ்டப்படும் காலத்தில் உதவி பண்ணக்கூடியவர்களையும் பார்க்கிறோம். கஷ்டப்பட்டு கேள்விப்பட்டு எங் எங்கே வந்து நம்மை ஒட்டி கொள்வார்களோ, பணம் கேட்பார்களோ, வேறு விதமான உதவி கேட்பார்களோ என்று எனக்கு தெரியாது என்று ஒதுங்குபவர்களையும் நாம் அனைவரையும் நாம் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இந்த அனுபவங்கள் நூறு சதவீதம் இருக்கும் என்பதே அனுபவபூர்வமான உண்மை. அதெல்லாம் ஏன் ஏற்படுகிறது என்பதை பற்றி தான் இன்று நாம் பேச இருக்கின்றோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் எப்படி அந்த சகோதர ஒற்றுமை இருக்கிறது, சகோதர ஒற்றுமை ஏன் குலைந்து போகிறது என்பதை இப்போது நாம் மேஷ லக்னம் முதல் ஆரம்பித்து ஒவ்வொரு லக்னத்திற்கும் மேஷம் முதல் மீன லக்னம் வரை ஒவ்வொன்றாக இப்போது நாம் பார்ப்போம். கடக லக்னத்திற்கு இளைய சகோதர ஸ்தானத்தையும் மூத்த சகோதர ஸ்தானத்தையும் பற்றி நாம் பார்க்கலாம். கடக லக்னத்திற்கு செவ்வாய் யோகக்காரகன் என்பதனால் கூடுமான அளவுக்கு கடக லக்னக்காரர்களும் சகோதர பாசம் மிகுந்தவர்களாக இருப்பார்கள். காரணம், சகோதரக்காரகன் செவ்வாய் அவர்களுக்கு நட்பு யோகாதிபதி என்பதனால் நிச்சயமாக நாம் எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் இளைய சகோதர ஸ்தானாதிபதி கன்னி, அதனுடைய அதிபதி சகோதர காரகனுக்கு ஜென்ம விரோதி செவ்வாய்க்கு கடக லக்னம் சந்திரனுக்கும் புதன் பகை என்ற காரணத்தையும் நாம் மனதில் கொள்வோம். இளைய சகோதர ஸ்தானாதிபதி புதன் அவர் மூன்றுக்கும் அதிபதியாக, இளைய ஸ்தானாதிபதிக்கும் இளைய சகோதரத்துக்கும் அவர் ஆதிபத்தியம் ஆகின்றார். அவரே விரையாதிபதியும் பன்னெண்டு கூடியவரும் ஆகிறார். இருந்தாலும் அவர் மூன்றிலே உச்சம் பெற்றிருந்தால் உங்களுடைய இளைய சகோதரனோ அல்லது சகோதரியோ மகா புத்திசாலியாக இருப்பார், அறிவாளியாக இருப்பார். ஏதோ ஒரு வகையில் சாதனை ஈடுபட்டிருக்கின்ற துறையில் நிச்சயமாக அவர் கட்டாயம் சாதனை பண்ணக்கூடிய அளவிலே மகா புத்திசாலியாக இருப்பார் என்பதே அடிப்படை உண்மை. அந்த புதனை குரு பார்த்தாலும், குரு சேர்ந்திருந்தாலும், சந்திரன் சம்பந்தப்பட்டிருந்தாலும், சந்திரன் பார்த்திருந்தாலும், குறிப்பாக வளர்பிறை சந்திரன் செவ்வாய் என்பதால் அவர் விரோதியாக இருந்தாலும் யோகாதிபதி என்ற காரணத்தினால் ஏதோ ஒரு வகையில் குரு பார்வையுடன் செவ்வாயும் சம்பந்தப்பட்டிருந்தால் இளைய சகோதரரால் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். அவர்களால் உங்களுக்கு எல்லாம் நன்மையும் நடக்கும். சகோதர பாசத்தால் அவர் ச சகல விதமான நன்மைகளும் கடைசி காலகட்டம் வரை நிச்சயமாக அவர் உங்களை கைவிட மாட்டார், செய்வார் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். அதே வகையில் அவர் ஆறு எட்டு எட்டில் மறைந்தோ மற்ற வகையில் சனியுடன் சம்பந்தப்பட்டோ, அதுவும் குறிப்பாக நீச சனியுடன் ராகு கேதுவுடன் சம்பந்தப்பட்டோ, அதே வேளையில் சகோதரக்காரகன் செவ்வாயும் சனியுடன் சம்பந்தப்பட்டு ராகு கேதுவுடன் சம்பந்தப்பட்டால் இளைய சகோதரரால் உங்களுக்கு எந்த விதமான நன்மையும் இருக்காது. மாறாக அவர் விரையாதிபதி என்ற காரணத்தினால் அவர்களால் உங்களுக்கு விரயம் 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 என்று விரயம் வந்து கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு பல ஏதாவது ஒரு வகையில் மட்டும் இல்லாமல் பல வகையில் அவரால் நீங்கள் சங்கடப்படுவீர்கள். பண விஷயத்தில் மாட்டி விடுவார். எல்லாமே அந்தந்த காலகட்ட தசாபுத்தியில் நடக்கும். ஆக இளைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு இரண்டாவது சொன்ன வகையில் அந்த மூன்றாம் வீட்டு அதிபதி புதன் கெட்டுவிட்டால் எல்லா விதமான சங்கடங்களும் உங்களை வந்து சேரும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்க. முதலில் சொன்னது போல அவர் ஆட்சி பெற்று உச்சம் பெற்றோ அல்லது ஆட்சி ப பன்னெண்டிலே இருந்தாலும் பரவாயில்லை, அவர் ஆட்சி பெற்றோ குருவினுடைய சம்பந்தம், வளர்பிறை சந்திரன் சம்பந்தம், செவ்வாயே சம்பந்தம் பட்டு இருந்தாலும் நிச்சயமாக இளைய சகோதரர் மூலமாக உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் எல்லா விதமான அதாவது ஒரு என்ன சொல்வது உங்களுக்கு வந்து ஒரு இராணுவம் போல் எதுவாக இருந்தாலும் தம்பி இருக்கிறான், சண்டையாக இருந்தாலும் சரி, அது பண விஷயமாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் உங்களுக்கு முன்னால் அவன் வந்து நிற்பான், தம்பியுடையான் படைக்கஞ்சான் என்பது போல மிக மிக பக்க துணையாக எந்த காலத்திலும் உங்களை விட்டு கொடுக்காமல் வாழ்நாள் முழுவதும் பக்கத்திலே வந்து நிற்கக்கூடிய சகோ இளைய சகோதரனாக நிச்சயமாக அவன் இருப்பான் என்பதே அடிப்படை விஷயமாகும். மாறாக அவர் முதலில் சொன்னது போல சனி ராகு கேதுவுடன் சம்பந்தப்பட்டு இருந்தால் நிச்சயமாக அந்த சகோதரனால் எல்லா விதமான கெடுதல்களும் குறிப்பாக பண விரயமும் கால விரயமும் கட்டாயம் வரும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். அதே வேளையில் கடக லக்னத்திற்கு மூத்த சகோதர ஸ்தானாதிபதி சுக்கிரன் ஆகின்றார். அந்த சுக்கிரனுக்கும் கடகத்தின் அதிபதி சந்திரனுக்கும் பகை இருந்தாலும் செவ்வாய்க்கு மூத்த சகோதர ஸ்தானாதிபதி சுக்கிரன் பகை இல்லை, சமம் என்கின்ற அளவிலே அது பரவாயில்லை என்கின்ற வகையிலே தான் இருக்கும். அவர் மூன்றிலே ஆட்சி பெற்றிருந்தாலும் பதினொன்னில் பாதக ஸ்தானமாக இருந்தாலும் அவர் ஆட்சி பெற்றிருந்தாலும் அல்லது உச்சம் பெற்றிருந்தாலும் குரு பார்வையோ குரு சம்பந்தமோ வளர்பிறை வளர்பிறை சந்திரனுடைய சம்பந்தமும் பார்வையும் இருந்தால் மூத்த சகோதரனால் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். மூன்றாம் வீட்டதிபதி உச்சம் பெற்றிருந்தால் எப்படி அவர் மகா புத்திசாலியாக இருப்பார் என்று சொன்னேனோ, அவர் ஆட்சி மூன்றிலும் பத்திலும் அவர் ஆட்சி பெற்றிருந்தாலும் உச்சம் பெற்றிருந்தாலும் அது பெண் கிரகம் சுக்கிரன் என்பதால் அதுவும் சகோதரியாக இருந்தால், மூத்த சகோதரியாக இருந்தால் அவர் உங்களை விட வசதியான இடத்தில் வாழ்க்கை போடுவார், வசதியாக இருப்பார், சகல விதமான சௌபாகியங்களும் இருப்பார். நீங்கள் கட்டிக்கூடிய இடத்தில் அவர் பெரிய இடத்தில் இவ நீங்கள் உங்கள் சகோதரி திருமணத்திற்கு மீ திருமணத்திற்கு முன்னால் அந்த குடும்பம் சாதாரண நிலைமையில் இருந்தாலும் உங்கள் அக்கா அந்த குடும்பத்திற்கு போன பிறகு அவருடைய வாழ்க்கை தரமே மாறிவிடும். காரணம், உங்களுடைய மூத்த சகோதர ஸ்தானாதிபதி சுக்கிரனுடைய வலிமையால் அவருக்கு குரு வளர்பிறை சந்திரன் செவ்வாய் சம்பந்தம் இருந்தால் மிக பெரிய அளவிலே உங்களுடைய மூத்த சகோதரி வாழ்வில் வசந்த வசந்தத்தோடும் வளமோடும் சகல விதமான சௌபாகியங்களோடு இருக்கும் என்பதே அடிப்படை விஷயமாகும். சகோதரனுக்கும் இது பொருந்தும். ஏனால் அது பெண் கிரகம் சுக்கிரன் என்பதனால் சகோதரியை சொன்னேன். சகோதரனாக இருந்தாலும் அது பொருந்தக்கூடிய விஷயமாக அமையும். அவரே மூன்றிலே நீசமாயிருந்து ராகு கேது சம்பந்தப்பட்டாலோ அல்லது நீச்ச சனியோ மற்ற சனியோ பார்வையோ சேர்க்கையோ இருந்தாலோ நிச்சயமாக மூத்த சகோதரன் தேவையில்லாமல் பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகி அவரும் பெரிய அளவு அளவிலே வாழ்க்கையில் பெரிய அளவிலே சாதிக்காமல் சாதாரண வாழ்க்கையோட மிகவும் கீழான வாழ்க்கையில் சென்று உங்களையும் வம்பு துன்பங்களில் மாட்டிவிட்டு உங்களிடத்தில் விரோதத்தையும் பூண்டு கொண்டு எல்லா விதமான சங்கடங்களையும் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு பண்ணுவார். அதனால் உங்களுக்கு எல்லா விதமான துன்பங்களும் கட்டாயம் வரும். அதே வேளையில் செவ்வாய் சகோதரக்காரனுடன் ராகு கேதும் சனியுடன் சம்பந்தப்பட்டாலும் இப்படிப்பட்ட பலன்களே நடக்கும் என்பது மிக தெளிவாக நீங்கள் தெரிவி தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். ஆக கடகலக்னத்திற்கு இளைய சகோதர ஸ்தானாதிபதி புதனும் மூத்த சகோதர ஸ்தானாதிபதி சுக்கிரனும் வலிமை பெற்று இருந்தால் நிச்சயமாக நீங்கள் இளைய சகோதரர்கள் மூலமாகவும் மூத்த சகோதர சகோதரர்கள் மூலமாகவும் எல்லா விதமான நன்மைகளும் அடைவீர்கள். மாறாக இருந்தால் அவர்களால் உங்களுக்கு எல்லா விதமான தீங்குகளும் சங்கடங்களும் வரும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். மீண்டும் நான்காம் வீட்டின் மூலமாக எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை மேஷலக்னம் ஆரம்பித்து மீனலக்னம் வரை என்பதை பார்க்கலாம். நான்காம் வீட்டின் மூலமாக கல்வி, வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், உடல் சுகம் போன்ற எண்ணற்ற விஷயங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு லக்னத்திற்கும் எப்படிப்பட்ட சுப பலன்கள் ஏற்படுகிறது, ஏன் சுப பலன்கள் ஏற்படவில்லை என்பதை ஒவ்வொரு லக்னத்திற்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் விரைவாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மிக விரைவில் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.